ஒரு வழியா மிகப்பெரிய செலிபிரிட்டி கண்டுபிடிச்சாச்சு. அவர் தான் இவரு. பிரிட்ஜு மேலே அவர் எப்படியோ கண்டுபிடிச்சி அவர் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.
சரி, உன் ஆளோட போட்டோ குரூப்ல போட்டு விடு, எல்லாரும் பாப்பாங்கல்ல.
போட்டோ என்ன, வீடியோவே அனுப்புறேன்.
சரி சரி அனுப்பு.
லிஃப்ட் ஆகுறாங்க. ஹலோ, என்னடி குரூப்ல இருந்து எல்லாரும் எக்ஸிட் ஆகுறீங்க?
ஏய் யாழினி, ஏய் போய் போய் அவனையாடி லவ் பண்ணிட்டு இருக்க. அவன் சரியான கேடு கெட்டவன்டி. அவன் பொண்ணுன்னு எழுதி வச்சாலே ப்ரொபோஸ் பண்ணுவான்.
இந்த மாதிரி பசங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அருண்? இவன் ஜெம்முங்க. வா வா வந்து என் பக்கத்துல உட்காரு.
வெடிகுண்டு.
நான் காதலி காதலன் நீ வேறு எல்லாம் வெறும் வேஷம் என்பேன். அந்த காலன் வந்தால் வெல்வேனே. வேஷம் என்பேன், வெறும் வேஷம் என்பேன். காலம் யாவும் நீதானே.
அழகே நீ மெழுகு வெண்ணிலா அருகே வாதமின்னலா அட இறைவா படைப்பின் உச்ச வேகமா வெடிகுண்டு. நான் உடைந்தேனே உதிரி பாகமா புட்ட பொம்மா புட்ட பொம்மா என்ன சுத்த.
கிட்டியே அட்ட போல அட்ட போல என்ன ஒட்டி கிட்டியே புட்ட பொம்மா.
சீனா என்ன வரும்போது பாக்குற, போகும்போது பாக்குற, பசங்க வேற ஓவரா கலாய்க்கிறானுங்க. கிழவி வேற ஒரு மாதிரி பாக்குது. நான் என்ன லூசா? எப்படி பாக்குறா பாரு. ஏய், பாத்து தானே.
நான் பாக்குறேன்னு தெரியுதுல, ஏன் நீ வந்து பேசினா பேச மாட்டோமா? ஏய், நீ எப்படி கெத்தோ நானும் அப்படி கெத்து.
இதோ பாருடா, இது பார்.
அவளை மாதிரி நான் பார்த்ததே இல்லைடா. எனக்கு எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்குடா.
கடிகாரம் தலைகீழ.
வாக்குப்பட கிடைச்சா விருமாண்டி சாட்சி சொல்ல சந்திரே சந்திரே வருவாண்டி சாதி சனமெல்லாம் அவன்.
பாட்டை கேளு நல்லா சூப்பரா இருக்கு. ஸோ அந்த பெண்ணை தான் யாரும் தேடிக்கிட்டு இருக்கேன். பட் அந்த படத்துல மாதிரி வந்துடக்கூடாது. அந்த படத்துல ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுல வந்து நல்லா இணக்கமா நல்லா இருக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் ஓடிக்கிட்டு இருக்குடா. ஸோ நல்ல அலைன்ஸ் கடவுள் எப்ப எப்படி காட்டுவார்னு தெரியாது. ஸோ அதுவுமே கடவுளால நிர்ணயிக்கப்பட்ட ஒண்ணுதான். அது எப்ப நடக்கும், லைஃப் பார்ட்னர் இல்லையா, டிலே ஆகும், நம்மளுக்கு டிலே தான். பட் லேட் ஆனாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணைவியா கடவுள் அமைச்சு கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை.